முடிஞ்சு போயிடணும். கூனியெல்லாம் ராமாயணத்தோட முடிஞ்சிடணும். அதெல்லாம் நம்ம நடைமுறை வாழ்க்கையில தொடரக்கூடாது. அப்பா, புள்ள, அண்ணன், தம்பி, சகோதரர்கள், சுற்றத்தவர்கள், உறவினர்கள் ஒன்றுபட்டு ஒன்னா இருக்கணும். ஒரு காலகட்டத்துல இறுக்கமான சூழ்நிலைகளினால் மன மாறுபாடு ஏற்பட்டாலும் தண்ணீர் எப்படி விலகி ஒன்னா கூடுதோ அது மாதிரி கூடிக்கணும். அதானே ராமாயணம் நமக்கு சொல்லுகிறது. கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை என்று நம்முடைய பெரியவர்கள் சொன்னார்களா இல்லையா? இணைப்பது புண்ணியம், பிரிப்பது பாவம். எந்த குடும்பமும் தானா பிரியாது. அப்பா பிள்ளையா இருக்கட்டும், அண்ணன் தம்பியா இருக்கட்டும், தானா பிரிய மாட்டாங்க. அதுக்கு ரெண்டு சகுனி இருந்துதான் பிரிப்பான். இப்படி சொன்னா அப்படி சொன்னான்னு ஒரு சகுனி இருந்துதான் பிரிப்ப. செய்யக்கூடாது. அத பிரம்மரிஷி பட்டம் வாங்கின விஸ்வாமித்திரன் ஒரு அன்பான கணவனையும் மனைவியையும் தாம் போட்ட சபதத்துக்காக பிரிச்சு வச்சு அவதிப்படுத்தின பாருங்க. புள்ள ஒரு பக்கம், மனைவி ஒரு பக்கம், கணவன் ஒரு பக்கம். அந்த பிரம்மரிஷி பட்டம் வாங்கின விஸ்வாமித்திரனுக்கே பெரிய தோஷம் தலைமையில வந்துருச்சு. அதை மாத்தணுமானா என்ன பண்ணணும்? அதே பாவத்துக்கு பரிகாரம் தேடுறதுக்காகத்தான் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியோட கல்யாணத்தை நடத்தி தாம் பண்ணின பாவத்துக்கு எந்த சூரிய குல தோன்றலான ஹரிச்சந்திரனுக்கு இந்த தீமையை செய்தமோ அதே குலத்தின் ரத்தனமாக இருக்கிற ராமபிரானின் கல்யாணத்தை முடிச்சு வச்சு அந்த பாவதோஷத்தை நிவர்த்தி பண்ணிக்கணும்னு நினைச்சா விஸ்வாமித்திரன். அதுக்காக தான் நேரா மிதிலைக்கு கூட்டிட்டு போய் சீதா கல்யாணத்தை நடத்தி முடிச்சுட்டு ஒரு தம்பதிகளை பிரிச்சா 4 கல்யாணம் நடத்தினான். ராமனுக்கும் சீதைக்கும், பரதனுக்கும் மாண்டவிக்கும், லக்ஷ்மணனுக்கும் ஊர்மலைக்கும், சத்ருகனுக்கும் சுருதகீர்த்திக்கும். சீதா கல்யாணம் வந்த உடனே 3 கல்யாணமும் வந்தாச்சு, அடுத்தடுத்து வந்தாச்சு. அழகான பங்குனி உத்திர நட்சத்திரம், 3 கல்யாணமும் அடுத்தடுத்து வந்துருச்சு. இதை நடத்தி முடிச்ச உடனே ராமாயணத்துல என்ன எழுதிட்டாங்க? அதோடு Vishwamitran part played by Vishwamitran in Ramayanam அதோட முடிஞ்சாச்சு. பொன்மால் வரை புக்கான் அப்படின்ட்டாங்க. அதோட போயிட்டான் தபசு பண்ண. அதுக்கப்புறம் ராமாயணத்துல விஸ்வாமித்திரனுக்கு வேலை இல்லை. அப்ப என்ன பொருள்? இந்த ராமாவதாரத்துல விஸ்வாமித்திரன் வந்ததே தான் சம்பாதித்த தோஷத்திற்கு பரிகாரம் தேடுவதற்காக. ஒரு தம்பதிகளை பிரிச்சதுக்காக 4 கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு தோஷ நிவர்த்தி செய்துவிட்டு பிரம்மரிஷி பட்டம் வாங்குற விஸ்வாமித்திரன் புறப்பட்டு விட்டான். அப்படியானால் குடும்பங்களை இணையுங்கள். கணவன் மனைவி பிரிந்திருந்தா ஒன்னா சேருங்க, குழந்தைகள் பிரிந்திருந்தால் ஒன்னா சேருங்க, குடும்பங்கள் பிரிந்திருந்தால் ஒன்னா சேருங்க, சமூகத்துல வேறுபாடுகள் இருந்தால் ஒன்றாக சேர்த்து ஒன்றுபடுத்துங்கள். ராம கதை ஒன்றுபடுத்துகிற கதைதான். அபூர்வமாக இந்த கல்யாணம் நடந்துச்சு. திருவையாறுல உட்கார்ந்து பல ஆண்டுகளுக்கு பிறகு இந்த கல்யாணத்தை மனக்கண்ணால பார்த்து ஒரு தியாக பிரம்மம் பாடினார். எத்தனையோ கல்யாணம் பூலோகத்துல நடக்கிறது, சீதா கல்யாண வைபோகம் போல வருமா? சீதா கல்யாண வைபோகமே, ராமா கல்யாண வைபோகமே என்று திருவையாறுல உட்கார்ந்து தன்னை மறந்து பாடி ஆராதனை பண்ணார் தியாக பிரம்மம். அந்த விமல சந்தோஷ சோபனம் என்று சொல்லப்படுகிற சீதா கல்யாண கதையை நீ கேட்டிருக்கீங்க. சீதா கல்யாண கதை கேட்டால், அவதார கதை கேட்டால் மகப்பேறு பாக்கியம் கிடைக்கும். சீதா கல்யாண கதை கேட்டா நடக்காத கல்யாணமும் நடக்கும். அதனால சீதா கல்யாணம் வந்து எப்படி அடுக்கடுக்கா கல்யாணம் உடனே வந்துச்சு.
அது மாதிரி சீதா கல்யாண கதை கேட்டால் நடக்காத கல்யாணம், கல்யாணம் நடக்கிறதுக்கு கூடி வராம இருந்தா அந்த கல்யாணங்கள்லாம் கூடி வந்து மகிழ்ச்சியாக கல்யாணங்கள் நடக்கட்டும். சீதாதேவி சமேத ராமச்சந்திரமூர்த்தியினுடைய கருணை நம்ம எல்லாருக்கும் இந்த ஆடி அமாவாசை நாள்ல நிரம்ப கிட்ட வேண்டும் என்று பித்ருக்களுக்கு வணக்கம் செய்து செலுத்துகிற இந்த பொன்னான நாளில் நம்முடைய பித்ருக்களை எல்லாம் மானசீகமாக நினைத்து வணங்குங்கள். ராமகதையை சொன்னாலேயே அவர்கள் கரை சேர்ந்து நல்ல ஒரு இடத்துல போய் அவர்கள் ஆனந்தமாயிருந்து அங்கிருந்து நமக்கு நிரம்ப ஆசீர்வாதத்தை அனுப்புவார்கள் என்று சொல்லி இந்த சந்தோஷ சோபனமாக இருக்கிற சீதா கல்யாண கதையை இத்தோடு நிறைவு செய்கின்றேன். இந்த நல்ல வாய்ப்பை வழங்கிய பெருமக்களுக்கெல்லாம் நன்றி பாராட்டுகிறேன். பொறுமை காத்து இந்த நிகழ்வை செவிமடுத்த உங்களுக்கெல்லாம் நன்றி பாராட்டுகிறேன். நாளை இந்த ராமாயண கதையினுடைய இரண்டாவது பகுதி நாளை நாடக மயில் என்கிற தலைப்பில் கைகேயினுடைய கதை, ஒரு பெண் எப்படி இருக்கணும், ஒரு பெண் எப்படி இருக்கக்கூடாது, கம்பன் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி நாளைக்கு இரண்டாவது பாகத்துல. அதனால எல்லாம் தாய்மார்கள் நிறைய வாருங்க, மருமகளை எல்லாம் கூட்டிட்டு வாருங்க, மகளை எல்லாம் கூட்டிட்டு வாருங்க, மருமகளை எல்லாம் கூட்டிட்டு வாருங்க. பெண்கள்லாம் நிறைய வந்து ராமாயண கதையை கேட்டு நம்முடைய வாழ்க்கையை இன்னும் கொஞ்சம் நாம் புதுக்குவதற்கு இது உபகாரமா இருக்கும் என்று சொல்லி உங்கள் எல்லாருக்கும் நன்றி பாராட்டி கரங்குவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.